வணக்கம் நண்பர்களே, CHINTHAI MAGIZHVOM YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட்டுங்க. ஒன்றும் இல்லை, இப்போ நாங்கள் எல்லோரும் ஒரே குடும்பமாக இருக்கிறோம். இப்போ நான், எங்கள் அப்பா, என் ஒய்ஃபு, எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு குடும்பமாக ஒரே வீட்டில் வந்து குடியிருக்கிறோம். ஆல்ரெடி எங்கள் பேரில் இப்போ ஒரு ரேஷன் கார்டு இருக்குது. அந்த குடும்பத்திலேயே எக்ஸ்ட்ரா எங்கள் பேருக்கு மட்டும் தனியாக ஒரு ரேஷன் கார்டு அப்ளை பண்ண முடியுமா? அப்ளை பண்ணால் புது ரேஷன் கார்டு எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. இப்போ ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டு குடும்பமாக அண்ணன், தம்பி, அப்பா, அம்மா, அப்புறம் அவங்க ஒய்ஃபு, குழந்தைங்க எல்லாருமே ஒன்றா இருப்பாங்க. அவங்க எல்லாரும் ஒரே குடும்பமாக இருக்கணும், ஆனால் ரேஷன் கார்டு தனித்தனியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த ரேஷன் கார்டு வந்து நம்ம எப்படி வாங்குறது, அது வாங்க முடியுமா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். முதல்ல கூட்டு குடும்பமாக இருக்கிறவங்க ஆல்ரெடி ஒரு ரேஷன் கார்டு வச்சுருப்பாங்க. அதில் அந்த ரேஷன் கார்டில் குடும்பத்தில் உள்ள மொத்த உறுப்பினர்களோட பெயர் எல்லாமே அந்த ரேஷன் கார்டில் இருக்கும். இப்போ அந்த கூட்டு குடும்பத்தில் புதுசாக ஒரு பையன் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்னா அந்த பையனோட ஒய்ஃபை ஆல்ரெடி இருக்கிற ரேஷன் கார்டில் பேரை நாம் சேர்த்துக்க முடியும். அதுக்கு முன்னாடி நாம் அந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மா வீட்டில் இருக்கிற ரேஷன் கார்டில் இருந்து அந்த பெயரை வந்து முதல்ல நீக்கம் செய்யணும். நீக்கம் செஞ்சதுக்கப்புறம் இப்போ புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க வீட்டில் என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸ்க்கு அந்த பொண்ணோட ஆதார் கார்டை முதல்ல அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும். அட்ரஸ் சேஞ்ச் பண்ணாதான் முதல்ல நம்ம வந்து புது ரேஷன் கார்டு அப்ளை பண்ணவோ அல்லது ஏற்கனவே நம்ம நீக்கம் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு ஃபேமிலிக்கு இணைஞ்சிருக்கோம் இல்லையா, அதாவது கல்யாணம் பண்ணிட்டு போன வீட்டில் அந்த புது ரேஷன் கார்டில் ஆட் பண்ணவும் முடியும். முதல் பாயிண்ட்டே அதாங்க. ஆதார் கார்டு அட்ரஸ்ஸு கண்டிப்பாக ஏற்கனவே அந்த குடும்ப உறுப்பினர்கள் பேர்லாம் இருக்கு இல்லையா, அந்த ரேஷன் கார்டில் என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸ்க்கு ஆதார் கார்டை முதல்ல மாற்றிக்கணும். ஒருவேளை புதுசாக ரேஷன் கார்டை அப்ளை பண்ணுறதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் தொடர்ந்து சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க. ஒரே ரேஷன் கார்டில், அதாவது ஒரே குடும்பத்தில் ரெண்டு ரேஷன் கார்டு வாங்க முடியுமா அப்படின்னா இந்த கேள்விக்கான விடை வந்து இல்லைன்னு தாங்க சொல்லணும். அதாவது ஒரு குடும்பத்தில் நீங்கள் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, உங்களுடைய பெயரை வந்து நீங்கள் அந்த ஒரு ரேஷன் கார்டு இருக்குன்னா அதில் எவ்வளோ பேர் வேணுமாலும் நீங்கள் சேர்த்துக்க முடியும். ஆனால் இப்போ நீங்கள் எல்லாரும் ஒரே வீட்டில் கூட்டு குடும்பமாக ஒரே வீட்டில் வசிக்கிறீங்க அப்படின்னா உங்களால் அடிஷ்னலாக இன்னொரு ரேஷன் கார்டு கண்டிப்பாக வாங்க முடியாது. வேறு எப்படி தாங்க வாங்குறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அரசோட அந்த அறிவிக்கையின்படி கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவல் ஃபேமிலியாக இருக்கணுங்க. இண்டிவிஜுவல்னால் தனி குடும்பம். அதாவது இப்போ அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னா புதுசாக ஒரு பையன் கல்யாணம் ஆகி தன்னோட ஒய்ஃபோட வர்றாரு அப்படிங்கும்போது அவர் தனியாக ஒரு வீடு எடுத்து அந்த வீட்டில் அவர் குடியிருக்கிற மாதிரி ஒரு வாடகை ஒப்பந்த பத்திரமோ அல்லது சொந்த வீடாக இருந்தால் அந்த பையனோட பேர்லேயோ ஒரு வீட்டு வரி ரசீதை வாங்கியோ நம்ம புது கார்டு அப்ளை பண்ணலாம். புது கார்டு அப்ளை பண்ணும்போது நீங்கள் அந்த புதுசாக குடியிருக்க வீட்டில், அதாவது தனி குடித்தனம் இருக்காங்க இல்லையா, அந்த அட்ரஸில் ஆதார் கார்டு அட்ரஸ் இருக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவசியம். ஏன்னா அதில் டோர் நம்பர் வித்தியாசப்படும். இப்போது நீங்கள் ஆல்ரெடி அப்பா அம்மாவோட சேர்ந்து இருக்கிற டோர் நம்பர் 25ன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த 25 அட்ரஸில் ஆல்ரெடி ஆதார் கார்டு இருக்கும். இப்போ அதே வீட்டில் இப்போ மாடியில் ஒரு ரூம் எடுத்திருப்பாங்க, அதுக்கு தனியாக ஒரு வீட்டு வரி ரசீது வாங்கியிருப்பாங்க. இப்போ புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு வந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அங்கே தனி குடித்தனம் போகிறாங்க அப்படின்னா அதில் 25A அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 25A அப்படிங்கிற அட்ரஸ்க்கு இந்த ஆதார் கார்டோட அட்ரஸ்ஸு கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியங்க. ஒருவேளை அந்த ஃபேமிலி, அதாவது புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு வந்த அந்த புதுமண தம்பதிகள் வேற ஒரு புது தனி குடித்தனம் இருக்காங்கன்னா அந்த தனி குடித்தனத்தோட வீட்டு ஓனர் இருக்கார் இல்லைங்களா, அவர்கிட்ட வாடகை ஒப்பந்த பத்திரம், நாங்கள் வந்து இந்த வீட்டில் இத்தனை வருஷமாக வந்துட்டு குடியிருக்கிறதுக்கு அந்த வாடகை ஒப்பந்த பத்திரம்னு சொல்லி ஒன்று தயார் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த வாடகை ஒப்பந்த பத்திரத்தை கண்டிப்பாக கையில் வச்சுக்கிட்டு ஆதார் கார்டு அட்ரஸ் ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் ஒரே அட்ரஸாக கண்டிப்பாக இருக்கணும். ஒருவேளை குழந்தைங்கள இருந்தாங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கும் ஆதார் கார்டு வச்சு தான் நம்ம அப்ளை பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட அட்ரஸ் வந்து கண்டிப்பாக ஒரே அட்ரஸாக இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். அடுத்து குடும்பத் தலைவருடைய ஃபோட்டோ கண்டிப்பாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் ஏற்கனவே அந்த குடும்பத் தலைவருடைய பெயர்லேயோ அல்லது குடும்ப உறுப்பினர்கள் பெயர்லேயோ சிலிண்டர் ஏதாவது வாங்கியிருந்தாங்கன்னா அந்த சிலிண்டரோட எத்தனை சிலிண்டர் வச்சுருக்காங்க, எந்த கம்பெனி சிலிண்டர் வச்சுருக்காங்க, எந்த அட்ரஸில் வாங்கியிருக்காங்கங்கிற டீட்டெயில்ஸை கண்டிப்பாக ஃபில் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஒரே குடும்பத்தில் 2 ரேஷன் கார்டு கண்டிப்பாக வாங்க முடியாது. தனித்தனி குடும்பமாக இருந்தால் கண்டிப்பாக 2 ரேஷன் கார்டு அப்ளை பண்ண முடியும். இப்போ தனித்தனி குடும்பமாக இருக்கிறவங்க ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க. இப்போ வந்து கூட்டு குடும்பமாக இருக்கிற ஒரு குடும்பத்தில் அப்பா, அம்மா, அடுத்து பையன் இருக்கார் அப்படின்னா அந்த பையனுக்கு புதுசாக கல்யாணம் ஆகுதுன்னா முதல்ல அந்த பையனுக்கு தனியாக ரேஷன் கார்டு வாங்கணும் அப்படின்னா தனி குடித்தனம் கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் முதல் ரூல். தனி குடித்தனம் போகிறப்ப அந்த சொந்த வீடாக இருந்தால் அந்த பையனுடைய பேர்லேயே வீட்டு வரி ரசீது வாங்கி அந்த வீட்டு வரி ரசீதில் என்ன டோர் நம்பர் இருக்கோ அந்த டோர் நம்பருக்கு ஆதார் கார்டில் அட்ரஸ் இருக்கணும் அப்படிங்கிறது மஸ்ட்டு. ஒருவேளை தனி குடித்தனம் போன இப்போ வெளியில் வேற ஒரு வீட்டில் வாடகைக்கு போகிறாங்க அப்படின்னா வாடகை ஒப்பந்த பத்திரத்தை கண்டிப்பாக தயார் செஞ்சுக்கணும். அந்த வாடகை ஒப்பந்த பத்திரத்தை வச்சு நாம் புதுசாக ஒரு ரேஷன் கார்டு அப்ளை பண்ணிக்க முடியும்.
அது இல்லாமல் நம்ம குறிப்பாக கவனிக்க வேண்டியது ஹஸ்பண்டு அண்டு ஒய்ஃப் ரெண்டு பேர்த்தோட ஆதார் அட்ரஸும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இல்லாட்டி ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. கண்டிப்பாக ஆதார் அட்ரஸ் ஒரே மாதிரி இருக்கணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். குழந்தைங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட் வச்சு அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. கண்டிப்பாக வேண்டாம். மேக்ஸிமம் நீங்கள் வந்துட்டு தவிர்த்துருங்க. பர்த் சர்டிஃபிகேட் வச்சு அப்ளை பண்ணால் மறுபடியும் ஆதார் கார்டு அப்டேட் பண்ணுறப்ப அது கொஞ்சம் சிக்கல்கள் வரும். மேக்ஸிமம் குழந்தைங்களுக்கு இப்போ எல்லா பிறந்த குழந்தைகள் முதலே வந்து ஆதார் கார்டு வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவு ஆதார் கார்டை வச்சு நீங்கள் புது ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ண ட்ரை பண்ணுங்கள். எத்தனை குழந்தைங்க இருந்தாலும் சரி எல்லாருக்குமே ஆதார் கார்டை வச்சு அப்டேட் பண்ணுங்கள். எல்லாருடைய அட்ரஸும் ஒரே மாதிரி இருக்கணுங்கிறது திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஒரே மாதிரி அட்ரஸ் இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். புது ரேசன் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஏற்கனவே உங்களுடைய பெயர் வந்து இன்னொரு குடும்ப அட்டையில், அதாவது பெண்ணோட அப்பா அம்மா அட்ரஸில் பெண்ணோட பேர் இருக்கும் இல்லையா, முதல்ல அதை நீக்கணும். அடுத்து பையனோட அப்பா அம்மா ரேஷன் கார்டில் பையனோட பேர் இருக்கும், அதை நீக்கணும். நீங்கள் நீக்கிறதுக்கான ஆப்ஷனுக்கு உங்கள் கல்யாண பத்திரிக்கையோ அதில் திருமண சான்றிதழ், அப்புறம் அதில் கேட்டிருக்க டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன கேட்டிருக்காங்களோ அதை வச்சு முதல்ல நீக்கலாம். நீக்கி கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்குள்ளே மேக்ஸிமம் நீங்கிடும். ஒரு வாரம் கழித்து நீங்கள் புது ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணலாம். நான் முன்ன சொன்ன மாதிரியே வாடகை ஒப்பந்த பத்திரம் அல்லது சொந்த வீட்டு வரி ரசீது, அப்புறம் குடும்பத் தலைவருடைய ஃபோட்டோ, அப்புறம் புதுசாக நீங்கள் அப்ளை பண்ண போகிறதுனால
வேறு எந்த கார்டுலையும் பதிவாகாத செல்ஃபோன் நம்பரை கண்டிப்பாக வச்சுக்கணும்.
அடுத்து குடும்பத் தலைவருடைய ஃபோட்டோ, இதையெல்லாம் வச்சுக்கிட்டு ஆதார் கார்டை கொடுத்தீங்கன்னா ஆதார் கார்டில் எல்லாம் ஸ்கேன் பண்ணி அந்த நம்பரை போட்டு உங்களுக்கு புது ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. அதிகபட்சம் 30 நாள்லேருந்து 45 நாளுக்குள்ளே உங்களுக்கு புது ரேஷன் கார்டு கிடச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இது தொடர்பான மேலும் ஏதாவது தகவல்கள் தேவைப்பட்டால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்களை கண்டிப்பாக நாங்கள் தரதுக்கு முயற்சி செய்கிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை மறக்காமல் பாருங்கள். உங்களுடைய ஆதரவு என்றும் தேவை. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.